Hi friends, welcome to PRIYA'S MADURAIKARANGA SAMAYAL. இன்னைக்கு நம்ம சேனல்ல
ரொம்ப சிம்பிளாக, ஹெல்த்தியாக, அதே நேரம் டேஸ்டியாகவும் எப்படி ஒரு மட்டன் நெஞ்செலும்பு சூப் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னா இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த நெஞ்செலும்பு சூப் வந்து நம்ம ஹெல்த் வைஸ் கொஞ்சம் வீக்காக இருக்க டைமில், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடம்புல இருக்க எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ஒரு நெஞ்செலும்பு சூப் வந்து அடிக்கடி நம்மளோட சாப்பாடில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வாங்க இந்த ஹெல்த்தியான சூப் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நெஞ்செலும்பு சூப் பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு தட்டுற உரல் இருக்கு இல்லையா, அதில் வந்து மிளகு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பொடிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அஞ்சு பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல்லாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் தோல் உரிச்சிட்டு பூண்டு பல் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு தோலோடு சேர்க்கறது பிடிக்கும் அப்படின்றதுனால சேர்த்துக்கிறேன். இது கூட மூணு பச்சை மிளகாய், பத்து சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிளகும் சேர்க்குறோம் அப்படின்றதுனால பச்சை மிளகாய் சேர்க்கும்போது உங்களோட காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நீங்கள் இடித்து வைக்கும் போதே அதோட ஃப்ளேவரே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட இந்த மாதிரி உரல் இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் பல்ஸில் போட்டு லைட்டாக அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகுழுந்து, இது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு நட்சத்திர பூ சேர்த்துக்கிறேன். கடுகுழுந்து வந்து சேர்க்குறது எனக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால சேர்த்துருக்கேன். எனக்கு அந்த சூப்பில் அங்கங்கே அந்த கடுகு தெரிஞ்சிச்சுன்னா சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னால சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வெறுமனே இந்த பட்டை கிராம்பு நட்சத்திர பூ சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் நூறு கிராம் அளவுக்கு நெஞ்செலும்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம தட்டி சேர்த்து அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்குல்ல, அதோடு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் இதே மெத்தடில் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலெல்லாம் சாப்பிடுவோம்ல சூப், அந்த அளவுக்கு சொல்லப்போனால் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வதங்கிட்டு இருக்கும்போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த மட்டன்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாம். இப்போ இதில் அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த எலும்பு எல்லாமே நல்லா வெந்து சூப்பும் ரெடி ஆகிடும். உங்களோட குக்கரை பொறுத்த வரைக்கும் எத்தனை விசில் வச்சா அந்த மட்டன் நல்லா வெந்து வருமோ அந்த அளவுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட மட்டன் சூப் எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்குன்னு.
இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.